அண்ணே கொஞ்சம் தள்ளுங்கண்ணே கொஞ்சம்.
உங்க வருஷ சீட்டு படி தம்பி சங்கர்ராமு, இந்த பந்தயத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தம்பி சங்கர்ராமு, கடைசியிலிருந்து சீட்டு வாங்கிட்டு வா. எல்லா கண்டும் பூட்டி வச்சு கிளாசிட்டு சீட்டு வாங்கிட்டு வா.
அவ்வளோதான்.
எட்டாவது மாடு ஓடி போயிரு, ஓரமா போயிரு, உன் மேலேயே வந்துடும்.
மெதுவா மெதுவா.
1 2 13 ஜோடி காளைகள் சீட்டு வண்டி போட்டி பாரியார் ரோடு பூரா கண்டுகளா காளைகளா குதிரைகளா? போடுப்பா போடுப்பா போடுப்பா.
ம் ம் ம்.
கடந்து கொண்டிருக்கின்றார். தேர்ச்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக சுபாஷ் பாண்டியன், சங்கரப்பேரி செல்வராஜ் ஊராட்சி மன்ற தலைவர் சூரங்குடி.
என்ன பைதா இருக்கிற அளப்பாம ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ரமேஷ் ஆடியஸ் விருத்தம்பட்டி கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய் போடுறான் முதலாவதாக.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்கோ ஓடிக்க ஓடிக்க ஓடிக்கோ.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற தேர்ச்சி வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 13 13 வண்டிகள் முதலிடத்தை பிடிப்பதற்கு ரமேஷ் ஆடியஸ் விருசம்பட்டி கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய் புறமா இருளப்பசாமி செந்தூர் முருகன் டிராவல்ஸ் தேவஸ்ரீ ஜமீன் கோட்டாங்கி பட்டியா.
மாட்டை விடு மாட்டை விடு மாட்டை விடு. விடு விடு. விட்டுட்டு அப்படியே எடுத்துக்கோ. ஓடிக்கோ.
ஸ்லோவா போட்டுமியா, ஸ்லோவா போட்டுமியா, ஸ்லோவா போட்டுமியா.
தள்ளி போடும்.
ஒன்னும் அவசரம் இல்ல, ஸ்லோவா போட்டு. வேக இல்ல, ஸ்லோவா போ. தடையில இல்ல, ஸ்லோவா போ. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு செந்தூர் முருகன் டிராவல்ஸ் தேவஸ்ரீ ஜமீன் கோடாங்கிப்பட்டி இரண்டாவது இடத்தை பிடி. இரண்டாவதாக மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். எம் சரண்யா கரணிராமன் பண்ணி கொடுத்தான் பட்டியா. 5 கோவில் சுவாமி துணை பிடாரிப்பட்டி நடந்து கொண்டிருக்கின்றார். தேர்ந்தெடுத்து வண்டி பந்தயத்தில் மொத்தம் 13 வண்டிகள் முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கின்றார். தேர்ந்தெடுத்து வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ரமேஷ் ஆடியோ
போட்டோம் போட்டவனே.
கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவதாக எல்லா கோயில் வில்லுகளுக்கு அதான் பிரதர் பிடாரிப்பட்டி ஐந்து கோவில் சாமிதனை பாலாஜி கல்லந்திரி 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 அதான் நிலவு ஓட்டுற மாடா. முதலாவதாக ரமேஷ் ஆடியோ விருத்தம்பட்டி கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக.
சரி விட்டுரு விட்டுரு விட்டுரு, ஏற்றி விடு ஏற்றி விடு ஏற்றி விடு ஏற்றி விடு விட்டுருமனே, மாட்டை விடு, எல்லாத்தையும் எடுத்து வந்துடுவோம்.
இரண்டாவதாக அஜார் பிரதர் பிடாரிப்பட்டி கல்லந்திரி பாலா அஜிரன் கல்லந்திரி மதுரை மாவட்டம் இரண்டாவதாக.
ஏய் நிப்பாட்டுன்னா நீ என்னப்பா?
மூன்றாவதாக ஜமீன் கோடாங்கிவட்டி செந்தூர் டிராவல் செந்தூர் முருகன் டிராவல் தேவகுடி.
நான் இங்கே வந்து நிப்பாட்டலாம் நினைச்சேன். அதுக்குள்ள நிப்பாட்டு பாருங்க.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டம் பூதிபுரம். பூதிபுரம் சின்ன ஓபுலாபுரம் முருகேஸ்வர தேவர் நினைவாக காளிராஜன் சின்ன ஓபுலாபுரம் வேங்கை பிரதர் பூதிபுரம்.
இங்கே போயிருமா?
வா.
பூதிபுரம் மலையாள நினைவாக எம் ஆனந்த் சிங்கிரிபட்டி
ஆ ஏட்டுக்கோ,
ரெண்டு பேரும் வந்து கடுபடியா இருக்கு.
மெதுவா மெதுவா
வண்டி பந்தயத்தில் முதலாவதாக
போடு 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 போடு. அதானே.
போய் அங்க
ம் ம்
புது புது மாப்பிள்ளைய நல்லா எடுங்க. புது மாப்பிள்ளைய வலி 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 வலி.
மூன்றாவதாக சின்ன ஓபுலாபுரம் முருகேஸ்வர தேவர் நினைவாக காளிராஜன் வேங்கை பிரதர்.
இந்த வாட்டி என்ன பண்றோம்?
ஓடிக்க. ஆமாம் படிக்க போட்டும்பா, போட்டும் போட்டு முன்னாடி.
எடுத்தாச்சா? பேர் கோடு இருந்துச்சுல.
மூன்றாவதாக மலையாள நாயக்கர் நினைவாக எம்
இதுலயே போ, எங்கே போற? மெதுவா கருப்பா போட்டும்.
கொஞ்சம் பெருமா கலகண்ட திருப்பி விடுவாங்க.
மெதுவா மெதுவா மெதுவா. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஆ போ. போனேன் போனேன்னு உள்ளே வந்து எப்படி போகிறது? கடையக்காண்டு திருப்பி விடவா? ஏ கோய் கொடி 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 கொடி
எடுத்தாங்க.
உள்ள போயிடுச்சா?
ஓட்டு ஓட்டு ஓடுங்க.
அரியநாயபுரம் செல்வா.
முன்னாடி ஓட்டு.
கிடாரிப்பட்டி அஜார் பாலா அஜீரன் ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி நிலவு.
ஆ இதுல
மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதாக ஒளிநிதி மனோநிதி கலையரசு காடமங்கலம் பாரதி மல்லீஸ்வரபுரம்.
போடு போடு போடு.
நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி காடமங்கலம் கலையரசு.
ஆ
மறிக்கக்கூடாது, மறிக்கக்கூடாது, போடுவா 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 போடுவா. மறிக்கக்கூடாது, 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 மறிக்கக்கூடாது. ஏப்பா செல்வா, சத்தம் போட்டாச்சுல, சத்தம் போட்டாச்சுல, ஏன் கோவப்படுற? சொல்லி சத்தம் போட்டாச்சுல. மறிக்காத மறிக்கணும் சொல்லிட்டு தானே இருக்கேன், விடு.
நடுவில் நடுவில் வை.
சொல்லியாச்சு, சத்தம் போட்டாச்சு, விட்டுருங்க. செல்வா வேடு போட்டு. முதலாவதாக அட்வான்ஸ் ஆரையும் கடத்திக்க, ரெண்டு பேரும் அட்வான்ஸ் ஆரையும் கடத்திக்க மாட்டான். முதலாவதாக ரமேஷ் ஆடியஸ் விருசம்பட்டி கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய் போடுறான். சின்ன ஓபுலாபுரம் வேங்கை புதிபுரம் மதையான் நாயக்கர் நினைவாக மானன் சிங்கிலிபாட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜன் சின்ன ஓபுலாபுரம் பூதிபுரம் வேங்கை பிரதர் மலையான் நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி. மூன்றாவதாக கிடாரிப்பட்டி அஜார் பிரதார் கள்ளந்திரி பாலாஜிரன் மூன்றாவதாக. நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும் மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் பாரதி மல்லேஸ்வரபுரம்.
திரும்பி பார்த்துட்டு அளப்பாத. ஓரமாச்சுக்கோ, அப்படி ஓரமாச்சுக்கோ, அப்படி
முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா.
போடு போடு போடு, தள்ளி போடு,
மதியானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபாட்டி பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜன் சின்ன ஓபுல்லாபுரம் வேங்கை பிரதர்ஸ் பூதிப்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன் தேனி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ரமேஷ் ஆடியஸ் விருசம்பட்டி கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயபுரம் செல்வா.
தள்ளி போடு.
மூன்றாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கிடாரிப்பட்டி அஜார் பிரதர்ஸ் கள்ளந்திரி பாலா அஜிரன் ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி நிலவு.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க
நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா மொழிநிதி மனோநிதி கலையரசு காடமங்கலம் பாரதி மல்லீஸ்வரபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி காடமங்கலம் கலையரசு.
ஓடிக்க ஓடிக்க, கொஞ்சம் ஓடிக்க.
முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம், மூன்றாவதாக மதுரை மாவட்டம், நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன கோகுலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளி ராஜா பூதிபுரம் வேங்கை பிரதர் மலையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி பாட்டு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கச்சேரி தளவாய்புரம் ரமேஷ் ஆரியஸ் விருசம்பட்டி கயல்திரி கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவதா மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி அஜார் பிரதர் கல்லந்திரி பாலாஜிரா. நான்காவதா ராமநாதபுரம் மாவட்டம் மனோநிதி மொழிநீதி கலையரசு காடமங்கலம் பாரதி மல்லேஸ்வரபுரம். ஒன்னாவது இரண்டாவது மூணாவது வண்டி தனியா, நாலாவது வண்டி தனியா.
ஓடு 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 ஓடு, லைட் ஓடு.
முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. மலையாளை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி, பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜன் சின்ன கோகுலாபுரம் வேங்கை பிரதர் பூதிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரா.
எல்லாம் வந்துச்சா?
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ரமேஷ் ஆடியஸ் விருத்தம்பட்டி கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயபுரம் செல்வா. மூன்றாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கிடாரிப்பட்டி அஜார் பிரதர் கல்லந்திரி பாலாஜிரான். ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்திரி நிலவு. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா மனோநிதி மொழிநீதி கலையரசு காடமங்கலம் பாரதி மல்லேஸ்வரபுரம்.
இங்கே இந்த கண்டை விட்டுரு, இந்த கண்டை விட்டுறியா?
போட்டி வருகின்ற சாரதி காடமங்கலம் கலையரசு. முதலாவதாக தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். போடுவா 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 போடுவா.
மெதுவா மெதுவா.
முதலாவதாக தூத்துக்குடி தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி, பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜன் சின்ன ஓபுலாபுரம்
ஓடல ஓடல, ஓடி விடல, ஓடல, ஓடு ஓடு ஓடு.
ஓடி ஓடி
வேங்கை பிரதர். போடுவா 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 போடுவியா போடுவியா போடுவியா. வீடியோ வண்டி ரெண்டு பேரும் அட்வான்ஸ் வந்திருக்க. போடுவியா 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 போடுவியா. முதலாவதாக மலையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி, பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜன் சின்ன கோபுலாபுரம் வேங்கை தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ரமேஷ் ஆடியோ சுருக்கம்பட்டி கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவதாக மதுரை மாவட்டம்
போட்டு போட்டு. ஓடிக்கிறியா? முன்னாடி ஓட்டிக்கிறியா? போ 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 போ, சும்மா போ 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 போ.
தூத்துக்குடி மாவட்டம் தேனி மாவட்டம் மலையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி, பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜன் சின்ன ஓபுலாபுரம் வேங்கை பிறர் பூதிப்பட்டி கயல்திரி கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக.
அது அளவிட்டு
மூன்றாவதாக கிடாரிப்பட்டி அஜார் பிரதர் கல்லந்திரி பால அதிரன் மூன்றாவதாக வெற்றி பெற்றது.
கொடி யார் வாங்குறது?
நாலாவது நான்காவதாக சைட்ல ஓடியாராதா, ஓடியாரு, ஓடியாராதா. நான்காவதாக வெற்றி பெற்றது கலாநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் பாரதி மல்லேஸ்வரபுரம்.